மரபுத்தொடர் ச வரிசை out source சகட்டியாக மொத்தமாக. சக்கரஞ் சுற்றுதல் பெரிதும் துன்புறுத்தல். சக்கை வாங்கு வாங்குதல் மிகக் கடிந்து பேசுதல். சடை வாருதல் இளைப்பாறுதல். சடை விழுதல் பயன்படாது போதல். சட்டதிட்டம் சட்ட ஒழுங்கு. சட்டந் தட்டுதல் புனுகு வழித்தல். சட்டி எடுத்தல் இரத்தல். சட்டை பண்ணுதல் பொருள்படுத்துதல். சண்டை பிடித்தல் கடிந்து கூறுதல். சதசதப்பு ஈரப்பற்று. சந்தியில் இழுத்தல் பழுப்பிற்கிடமாக்குதல். சந்தியில் நிற்றல் ஆதரவின்றி இருத்தல். சந்தி சொல்லுதல் தூதராகிச் செய்தி அறிவித்தல். சந்து பொந்த மூலை முடுக்கு பொந்து புடைகள். சப்பாணி கொட்டுதல் கைகோர்த்துக் கொட்டுதல். சப்பைக்கட்டு கட்டுதல் குற்றங்குறைகளைத் தாங்கிப் பேசுதல். சர்க்க சரக்கவிழ்த்தல் பொய்யான செய்திகளைக் கூறுதல். சரடு திரித்துக் கூறுதல் ஒன்றைப் பொய்யாகக் கற்பித்துக் கூறுதல். தந்திரமாக தீயன செய்யத் தூண்டுதல். சரடு சரடு விழுதல் பிறர் வழியாக தன் கருத்தை வெளியிடுதல். சரமாரியாய் இடைவிடாமல். சரிக்கட்டுதல் ஈடு செய்தல் கடனைத் தீர்த்தல் இணக்கமாய்ச் செய்தல். சரிக்கு சரி பதிலுக்கு பதில் பழிக்கு பழி. சரிவர முழுதும். சர்க்கரைப் பேச்சு இனிமை காட்டுஞ் சொல். சல்லோ பில்லோ வென்றிருத்தல் சங்கோபமின்றி பழகு பழகுதல். சல்லப்படுதல் தொந்தரவுக்கு உள்ளாதல். சாங்கோ பாங்கமாய் முழுதும். சாயல் மாயலாய் சாடை மாடையாய். சாலமாலம் வஞ்சகம். சிக்கல் பிக்கல் தாறுமாறு முட்டுப்பாடு. சிங்கியடித்தல் வறுமையால் வாடுதல். சிட்டாய்ப் பறத்தல் சிட்டுக்குருவி போல விரைந்தோடிப் போதல். சித்திரைச் சுழியன் குறும்பன். சிம்பல் சிலும்பல் கந்தை. சிரித்த பிழைப்பு ஏளனஞ் செய்த வாழ்க்கை. சிரிப்பாணிப்படுதல் சிறுமைப்படுதல். சிரிப்பாய்ச் சிரித்தல் இகழ்தல் மலிந்து கிடத்தல் நிலைகெட்டுச் சிதறுதல். சிலிர் சிரித்தல் உடல் புளகித்தல். சில்லந்தட்டிப் போதல் வறுமைக்கு உட்படுதல். சிறகு கட்டிப் பறத்தல் விரைந்து செல்லுதல். சிறப்புச் செய்தல் விழா கொண்டாடுதல் உபசரித்தல். சிறிதுரைத்தல் இகழ்ந்து பேசுதல். சின்ன பின்னம் சின்னாபின்னம் கண்டதுண்டம். சீட்டு கட்டுதல் வேலையினின்றும் விலக்கல். சீட்டு நாட்டு கூட்டு சீட்டு முதலியன. சீறுமாறு தாறுமாறு. சுக்காஞ்சிட்டி.
கடுஞ்செட்டுள்ளவன். சுக்கு சுக்காய், துண்டு துண்டாய், சுட்டி சுட்டியாக, வட்ட வட்டமாக. சுரித்த மூஞ்சி, வெறுப்பை காட்டும் முகம். சுருக்கி பிடித்தல், செலவு முதலியன குறைத்தல். சுருக்கு கொடுத்தல், கண்டிப்பு காட்டுதல். சுருக்கு போட்டு கொள்ளுதல், தற்கொலை புரிந்து கொள்ளுதல். சுருள வாட்டுதல், வருந்த வேலை வாங்குதல். சுவடியை கட்டுதல், பேச்சை நிறுத்தல், படிப்பை நிறுத்தல். சுழலமாடுதல், ஒன்றை பெறுதற்கு இடைவிடாது முழ முயலுதல். கழற்றி அடித்தல், சுழன்று வீசுதல், கொள்ளை நோய் வருதல். சுழித்து வாங்குதல், சுழற்றி உள்ளிழுத்தல், சுழலி இழுத்தல். தலைவிதி. சுற்றி பிடித்தல், வயிறு மிகவும் நோதல், பற்றி கொள்ளுதல். சுற்று காலிடுதல், விடாது பற்றி தொடர்தல். சுற்றும் சுழற்றுமாய், நேரின்றி வளைந்து, சுற்றும் முற்றும், நான்கு பக்கமும். சுற்று வட்டகை அதாவது வட்டாரம், சுற்றுப்புறத்து கிராமங்கள். சூடங்கெட்டு போடுதல், நிலைகெட்டு முடிவடைதல். சூடு காட்டுதல், கடுமை கூறி காட்டுதல். சூழ் போதல், ஆராயுதல். சூளுறுதல், ஆணையிடுதல். சூறையாடுதல், கொள்ளையடித்தல். செக்கட்டி முண்டன், வெறுந்தடியன். செட்டு பொட்டாதல், வணிகஞ் சிதைத்தல். செய் நேர்த்தி, சரியான போ போசனை. செலவு கொடுத்தல், உத்தரவு கொடுத்தல், நட்டம் இருத்தல். சேகண்டி அடித்தல், வீண் பேச்சு பேசி காலங்கழித்தல், பலர் அறிய கூடுதல். சேர் கொடுத்தல், காட்டிக் கொடுத்தல். சேருஞ் சுரியுமாய், குழைவாய். சைய திரு சையதிருத்தல், நன்னிலையில் இருத்தல். சய சையொத்திருத்தல், இணக்கமாய் இருத்தல். சொடக்கெடுத்தல், நெட்டி வாங்குதல். சொட்டை சொல், பழிவார்த்தை. சொட்டு போடுதல், குறை கூறுதல், தவறுதல். சொல்லாத சொல், தகாத சொல். சொல்லாமற் சொல்லுதல், குறிப்பாக சொல்லுதல். சொல்லிக் காட்டுதல், குத்தி காட்டுதல், பாடம் ஒப்பித்தல். சொல்லிக் கொள்ளுதல், விடை பெறுதல், தாங்கி பேசுதல், இறந்து போதல். சொல்லி வைத்தல், முன்னறிவித்தல், கற்பித்தல். சொல் வளர்த்தல், செய்தியை பலரும் அறிய செய்தல். சொரிந்து கொடுத்தல், தூண்டுதல்.